TNPSC போட்டித் தேர்வுக்கான தமிழ் வினா விடைகள். ஊர்களும் தமிழ் அறிஞர்களும். மயிலை சீனி வேங்கடசாமி, துறைமங்கலம் சிவபிரகாசர், கொத்தமங்கலம் சுப்பு, தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, தொழுவூர் வேலாயுத முதலியார், பூண்டி அரங்கநாத முதலியார், திருமணம் செல்வ கேசவராய முதலியார், முகனை ராசமாணிக்கனார், ஈரோடு தமிழன்பன், ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார், கரந்தை ரா. வேங்கடாச்சலம் பிள்ளை, மதுரை கூடலூர் கிழார். சிவம் சிவம். சமயங்களும் காப்பியங்களும். சமணம் சிந்தாமணி, பௌத்தம் மணிமேகலை, சைவம் பெரிய புராணம், வைணவம் கம்பராமாயணம், இஸ்லாமியம் சீரா புராணம், கிறிஸ்தவம் தேம்பாவணி. திருவாசகமும் அதன் பகுதிகளும். திருவாசகத்தை பாடியவர் மாணிக்க வாசகர். திருவாசகத்தின் மொத்த பகுதிகள் 51. திருவாசகத்தின் முதல் பகுதி சிவபுராணம். திருவாசகத்தின் ஏழாம் பகுதி திருவெம்பாவை. திருவாசகத்தின் இறுதி பகுதி அச்சோப்பதிகம். திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறை. செல்வர் திருமறை செல்வர் செந்தில் வேலு, சிவநெறி செல்வர் ஆறுமுக நாவலர். மொழி: வாணிகத்தின் மொழி ஆங்கிலம், சட்டத்தின் மொழி லத்தீன், இசையின் மொழி கிரேக்கம், தத்துவத்தின் மொழி ஜெர்மன், தூதின் மொழி பிரெஞ்சு, காதலின் மொழி இத்தாலி, பக்தியின் மொழி தமிழ். மொழிபெயர்ப்பு. ஹலாசிய மகாத்மியத்தின் மொழி பெயர்ப்பு திருவிளையாடல் புராணம். ஆசிய பேரொளி ஆசிய ஜோதி, காவிய தர்சம் தண்டியலங்காரம், ரகசிய வழி மனோன்மணியம், பன்னிரு படலம் புறப்பொருள் வெண்பாமாலை. பழமொழி. பழமொழி பதிகம் பாடியவர் நாவுக்கரசர். பழமொழி 400 பாடியவர் முன்றுறை அரையனார். நூல். திவ்ய நூல் 4000 திவ்ய பிரபந்தம். மணநூல் சீவக சிந்தாமணி. முக்தி நூல் சீவக சிந்தாமணி. சின்னூல் நேமிநாதம். தெய்வ நூல் திருக்குறள். நன்னூல் பவணந்தி முனிவர். மொழி நூல் டாக்டர் மு. வ. யாழ் நூல் விபுலானந்தர். தொகை நூல் நாலடியார். முதல் ஐந்திலக்கண நூல் வீரசோழியம். முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். முதல் பரணி கலிங்கத்து பரணி. முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. முதல் உலா திரு கைலாய ஞான உலா. முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் நிகண்டு திவாகர நிகண்டு. தமிழின் முதல் சமூக நாடகம் டம்பாச்சாரி விலாசம். முதல் அகராதி சதுர் அகராதி. முதல் உரைநூல் இறையனார் அகப்பொருள். முதல் கலை களஞ்சியம் அபிதான சிந்தாமணி. முதல் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். முதல் நாளிதழ் சுதேசமித்திரன். முதல் தலித்தியத்தின் வரலாறு நாவல் பாமாவின் கருக்கு. முதல் தமிழ் இலக்கிய வரலாறு பேராசிரியர் கா. சு. பிள்ளை. முதல் மாலை நூல் திருவிரட்டை மணிமாலை. தொல்காப்பிய முதல் உரையாசிரியர் இளம்பூரணர். நன்னூலின் முதல் உரையாசிரியர் மயிலைநாதர். முதல் சதகம் திருச்சதகம். முதல் வைணவ காப்பியம் கம்பராமாயணம். முதல் கோவை நூல் திருக்கோவையார். முதல் பிள்ளைத்தமிழ் இரண்டாம் குலோத்துங்கன். தமிழ் உலகத்தின் முதல் முதலமைச்சர்.
முதல் தல புராணம் புலியூர் நம்பி இயற்றிய திருவிளையாடல் புராணம். முதல் நான்மணி மாலை கோவில் நான்மணி மாலை. தமிழின் முதல் மூன்று காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை. அகர நிரல் கொண்டு எழுதப்பட்ட முதல் இலக்கியம் ஆத்திச்சூடி. தமிழின் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. முதன் முதலில் தல புராணம் பாடும் மரபை தொடங்கியவர் உமாபதி.
முதல் தூது நூல் நெஞ்சு விடுதூது. முதல் பள்ளு நூல் முக்கூடற்பள்ளு. முதல் மடல் நூலை பாடியவர் திருமங்கையாழ்வார். முதன் முதலில் தமிழை தெய்வமாக போற்றியவர் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. முதல் சிறுகதை தொகுதி மங்கையர்க்கரசியின் காதல். தமிழின் முதல் உரையாசிரியர் நக்கீரர். தமிழின் முதல் அறிவியல் தமிழ் இதழ் கலைக்கதிர். தமிழின் முதல் குழந்தை இதழ் பாலதீபிகை. சமரச சன்மார்க்கத்தை உலகிற்கு முதன் முதலாக உணர்த்தியவர் தாயுமான சுவாமிகள். இந்தியாவின் முதல் அச்சுக்கூடம் தரங்கம்பாடி. முதல் தொடர்கதை நாவல் கமலாம்பாள் சரித்திரம். முதல் துப்பறியும் நாவல் தானவன். முதல் வரலாற்று நாவல் மோகனாங்கி. முதல் தேசிய இயக்க நாவல் தேசபக்தன் கந்தன். முதல் சத்தியாகிரக நாவல் பலாத்காரம் சாண்டில்யன். முதல் கிராமிய நாவல் மண்ணாசை. முதல் கடித நாவல் கோகிலாம்பாள் கடிதம். முதல் கூட்டுறவு இயக்க நாவல் உழைக்கும் கரங்கள். முதல் கிறிஸ்தவ குடும்ப நாவல் மலரோ மணமோ. முதல் மானிடவியல் நாவல் குறிஞ்சித்தேன். முதல் தலித் நாவல் மலரும் சருகும். முதல் ஈழத்து நாவல் அசன்பே சரித்திரம். முதல் ஈழ பின்னணி நாவல் வீரசிங்கன். பெரிய நூல். மெய்கண்ட சாத்தியங்களில் பெரிய நூல் சிவஞான சித்தியார். சைவ சித்தாந்த சாத்திரங்களில் பெரிய நூல் திருமந்திரம். அடைமொழியால் அழைக்கப்படும் 8 தொகை நூல்கள்: குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, பரிபாடல், ஓங்கு பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஒத்த பதிற்றுப்பத்து. இரவலர் பெயரில் அமைந்த ஆற்றுப்படை நூல்கள்: பொருநன், பொருநர் ஆற்றுப்படை, சிறு பாணன், சிறு பாண் ஆற்றுப்படை, பெரும்பாணன், பெரும்பாணர் ஆற்றுப்படை, கூத்தர், கூத்தர் ஆற்றுப்படை. நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல்கள்: மதங்க சூளாமணி, சுவாமி விபுலானந்தர், சாகுந்தலம், மறைமலையடிகள். இலக்கண நூல்கள்: இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம், இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை, நாடகத்தமிழ் இலக்கண நூல்கள் இந்திரகாவியம், பஞ்சமரபு, முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். பாரதிதாசனின் நூல்கள்: சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொது உடைமையை வலியுறுத்துவது, அழகின் சிரிப்பு இயற்கையை வர்ணிப்பது, குடும்ப விளக்கு கற்ற பெண்களின் சிறப்பை கூறுவது, இருண்ட வீடு கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது. தற்கால ஆற்றுப்படை நூல்கள்: மாணாக்கர் ஆற்றுப்படை பின்னத்தூர் நாராயணன், ஆசான் ஆற்றுப்படை வேங்கடாச்சலம் பிள்ளை, தலைவர் ம. பொ. சி. ஆற்றுப்படை த. அமிர்தலிங்கம், தொண்டர் ஆற்றுப்படை ரா. இளங்குமரன்.